வணக்கம் விவசாய பெருமக்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து தக்காளி தோட்டத்தில் வந்து வைரஸால் பாதிச்சிருந்த மொத்த செடியை நான் இங்கே காமிச்சிருக்கேங்க. இதிலே வந்து ஒரு 50% மேலே வைரஸ் பயங்கரமாக பாதிச்சிருக்கு. ஆனால் செடி ஓரளவுக்கு நமக்கு என்ன சொல்கிறது, ஒரு 3 அடிக்கு இல்லை 3லேருந்து ஒரு 4 அடி ஸ்டேஜில் வளர்ந்துருச்சு. ஓரளவுக்கு ஒரு சுமாரான ஒரு பூவும் இருக்குது. வைரஸ் பாதிக்காமல் இருக்கிற செடியில் வந்து நல்லாவே இந்த ஃப்ரூட்டிங்கும் சரி அந்த ஃப்ளவரிங்கும் சரி நல்லாவே செட் ஆகிருக்குன்னு சொல்லலாம். இதே நீங்கள் பாருங்கள், வைரஸ் பாதித்த செடியில் என்ன ஆயிருக்குன்னா மெயினாக இன்டர்னோடே வந்து உங்களுக்கு பெருசாக க்ரோத் இல்லாமல் இலையோட சைஸ் குறைஞ்சிருக்கு. கூடவே வந்து பாஸ்பரஸோடைய டெஃபிஷியன்சி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதாவது இந்த பிங்க் கலரில் நீங்கள் பார்க்கும்போது தெரியுது இல்லைங்க, இலை சுருண்டு அந்த பின்பக்கமும் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அது மட்டும் இல்லைங்க, இதுலேயே வந்து பாருங்கள் மேக்னஸ் டெஃபிஷியன்சி தெரியுது. அதாவது மிடில் லேயர் சொல்லுவாங்க, மிடில் லேயரும் சரி எங்கர் லேயரும் எங்கர் அந்த இலையிலும் சரி அந்த மேக்னீசியனுடைய டெஃபிஷியன்சி தெரியுது. சரி, இதெல்லாம் என்ன இண்டிகேட் பண்ணுதுன்னா, வைரஸால் பாதித்த எந்த ஒரு தக்காளி செடியாக இருந்தாலும் செடி பொதுவாக என்ன ஆகும்னா அதோடைய ப்ரோட்டீன் என்ன பண்ணணும்னா பிளான்ட் செல்லில் வந்து பைண்ட் ஆயிரும். ஸோ அப்படி பைண்ட் ஆகும்போது என்னென்னா செல் டிவிஷன் வந்து அந்த இடத்துல வந்து பெருசாக நடக்காமல் அது வந்து ஸ்லோ ப்ராசஸ் ஆகும். அது மூலமாக வந்து வைரஸோடைய ப்ரோட்டீன் வந்து அதிகப்படியாகி வைரஸோட செல்ஸ் மட்டும்தான் இங்கே டெவலப் ஆகும். ஸோ இந்த டைமில் என்ன ஆகும்னா பொதுவாகவே வைரஸ் ப்ரோட்டீன்ஸில் வந்து நியூட்ரியன்ஸை வந்து மூமெண்ட்டை வந்து பிளாக் பண்ணும். அதாவது என்னென்னா பொதுவாக இங்கே என்ன நடக்கும்னா ஜிங்க் என்ன பண்ணும்னா ஜிங்கோட மூமெண்ட்டை வந்து இங்கே அரெஸ்ட் பண்ணும். ஸோ ஜிங்க்கில் என்ன இருக்குங்கன்னா ட்ரைபாப்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சின் சிந்தசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமினோ ஆசிட் இருக்கும். ஸோ அந்த அமினோ ஆசிட் வந்து பிளாக் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்த வைரஸ் செல் இருக்குங்கள, இந்த ப்ரோட்டீன் செல்லு, அது வந்து அந்த பிளாக் பண்ணுறதால அது முதல்ல வந்து இன்டர்னோடு வந்து லென்த்து கம்மியாகும். கூட என்ன ஆகும்னா பாஸ்பரஸுடைய நியூட்ரியன்ட் அதுவும் வந்து இங்கே வந்து பிளாக் பண்ணும். மேக்னீஸுடைய மைக்ரோ நியூட்ரியன்ட் இதில் எல்லாத்தோடைய அளவும் என்ன பண்ணுன்னா ஸோ எடுக்கூடாமல் பிளாக் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா பிளான்ட் அப்படியே ஸ்டண்டட் க்ரோத் ஆகும். ஸோ ரிசல்ட் என்ன ஆகுன்னா ஸோ பாஸ்பரஸ் கண்டென்ட் கம்மியாக இருக்கும்போது அதோடைய ஃப்ளவரிங்குடைய நியூட்ரியன்ட் வந்து போகிறதும் கம்மியாகும். ஸோ மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து அந்த இடத்துல இருக்கிறதும் வந்து கம்மியாகும். ஸோ இதை மாதிரி என்ன ஆகும்னா ஒவ்வொரு ரோலும் பண்ணக்கூடிய இந்த போரானும் இந்த இடத்துல என்ன ஆகுனா மைக்ரோ நியூட்ரியன்ட்டில் தான் வருது. ஸோ அது வரும்போது என்ன ஆகுன்னா இந்த வைரஸ் பாதித்ததால் அதுவும் இது வந்து பாலினேஷன் ப்ராப்பராக நடக்காமல் அதுவும் வந்து உதிர்ந்து ஆரம்பிச்சிரும். இதனால் என்ன ஆகுன்னா வைரஸ் பாதித்த செடி எல்லாமே கம்ப்ளீட்டாக ஈல்டு லாஸும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பிளான்ட்டே க்ரோத் கம்மியாக இருக்கும். சரி, இந்த வைரஸ் எப்படி நம்ம வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம பிளான்ட்டில் இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து ரெண்டு, அதாவது பிளான்ட் பொறுத்த வரைக்கும் சார்ந்தது பார்த்திங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பெஸ்ட்டில் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து வைரஸை கேரி பண்ணும், அதாவது வெக்டர்னு வாங்க. ஸோ ஒரு டேமேஜோ இல்லை ஒரு அன்ஹெல்த்தியான ஒரு பிளான்ட் இருக்குங்கன்னா அந்த பிளான்ட்டிலேருந்து என்னென்னா வைரஸ்ஸு வந்து பாதிக்காத செடிக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். எப்படிங்கன்னா சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு ஒயிட் ஃப்ளைன்னு வாங்க, வெள்ளை பூச்சி அப்படின்னு வாங்க. அது என்ன ஆகுன்னா பாதித்த செடியிலிருந்து என்ன ஆகுன்னா இலையோட அடிப்பகுதியில் வந்து பாதித்து அது சாறு உறிஞ்சி அது என்ன ஆகுன்னா மற்ற இன்னொரு வந்து ஒரு செடிக்கு போயிட்டு உட்காரும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துலையும் வந்து என்ன ஆகும்னா பாதிக்க ஆரம்பிக்கும். அந்த இலையை என்ன பண்ணணும், அரிக்க ஆரம்பிக்கும். அது இலையுடைய அடிப்பகுதியில் அரிக்க ஆகும்போது என்ன ஆகுன்னா வைரஸ் ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடியில் வந்து கேரி பண்ணி போகுது. ஸோ இதன் மூலமாக என்ன ஆகுதுன்னா வைரஸ் ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு ஈஸியாக பரவுது. ஸோ இது ஒன் ஆஃப் the மெத்தடில் இப்படி பரவுது. ரெண்டாவது என்னென்னா நமக்கு நார்மலாக வந்து பிளான்ட்டு வந்து நம்ம டேமேஜ், அதாவது இங்கே நார்மலாக பார்த்திங்கன்னா வீடிங் பண்ணும்போதோ இல்லைனா இந்த மாதிரி வந்து த்ரெட்டு வந்து நூல் கட்டும்போதோ இல்லை நம்ம எதனா வந்து சாயும் போது என்ன ஆகுதுன்னா அந்த பிளான்ட்டு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகும். ஸோ டேமேஜ் இருக்கக்கூடிய அந்த செல்ஸ்லேயும் வந்து இந்த மாதிரி இன்செக்ட் வந்து ஸோ உட்காரும் போது வந்தும் வரும். அதே மாதிரி காற்று மூலமாக ஒரு இன்செக்ட்டு இல்லாமல் ஸோ நம்ம ஒரு பிளான்ட்டுக்கு இன்னொரு பிளான்ட் பக்கத்தில் வைரஸ் பாதித்த செடி மூலமாக இன்னொன்று பக்கத்தில் படும்போது என்னாங்கன்னா ஸோ அதுவும் ஈஸியாக வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இதுதான் பொதுவாக நடக்கும். மெஜாரிட்டி வெக்டர் மூலமாக தான் வைரஸ் அதிகமாக பரவும், சரிங்களா? அதுவும் டெம்பரேச்சர் வந்து நல்லா வந்து ஒரு ஃபேவரல் கண்டிஷன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 டிகிரிக்கு மேலே, 28 டிகிரியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 டிகிரிக்குள்ளே வந்து இருந்துச்சிங்கன்னா வைரஸுடைய அந்த ப்ரோட்டீன் செல் இருக்குங்கள அதில் டெவலப்மெண்ட் எக்கச்சக்கமாக இருக்கும். அதாவது மல்டிப்ளேஷன் பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த டைம்லேயே என்ன ஆகும்னா வைரஸ் பாதித்த செடியை வந்து இன்னும் பயங்கரமாக பாதிக்க செடியும் மற்ற செடிக்கு டிரான்ஸ்மிட் ஆச்சுனாலும் ஸோ எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்து வைரஸ் மட்டும்தான் இங்கே டாமினேட் பண்ண முடியும். இது சரிப்படுத்த முடியாதா அப்படின்னா ஒரு 60, அதாவது அபோவ் 50% மேலே வந்த எந்த பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ இதெல்லாம் பார்க்குறீங்களே, ஸோ இந்த மாதிரி பிளான்ட்டெல்லாம் வந்து உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நீ என்ன கொடுத்தீங்கனாலும் பெருசாக இதிலேருந்து உங்களால் வந்து புது ஷூட்ஸு கொண்டு வர முடியாது. காரணம் என்னென்னாவே ஸோ அவ்வளோதாங்க. இதில் வந்து எல்லாமே வந்து அந்த நியூட்ரியன்ட் வந்து பிளாக் ஆகி ஸோ அது மூலமாக வந்து அடுத்த ஸ்டேஜே போயிருச்சு. அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து ஃப்ளவரிங் ஸ்டேஜில் போனதால் என்ன ஆகுனா இந்த இடத்துல வந்து ஃப்ளவர் ட்ராப்ஸும் எல்லாமே இந்த ஸ்டேஜ் வந்து குயிக்காக வேகமாக வந்து முடிஞ்சிருச்சு. வைரஸுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருக்கிறதால பிளான்ட்டு நியூட்ரியன்ட் எடுக்க விடாமையே ஈஸியாக சாகிற மாதிரி ஆயிருங்க.
இதனால தான் எப்போவுமே வந்து வைரஸ் பாதித்த செடியை வந்து தோட்டத்துலேருந்து பிடுங்கி போட்டுருவாங்க. சரிங்களா? இது பிடுங்கி போடுறதால என்னன்னா மற்ற செடிக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகாது, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து பரவாமல் தடுக்கும். சரிங்களா? அது இல்லாமல் ஓப்பனில் போடக்கூடாது. அதாவது அந்த தோட்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி தான் போடணுங்க. அதாவது ஒரு 200-300 மீட்டருக்கு மேலே தள்ளி போடுங்க. இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த செடியை வந்து எரிச்சிட்டா நல்லது. ஏன்னா அது மூலமாக வந்து டேமேஜு இல்லை வேறு எதனா வந்து இந்த ஒயிட் ஃப்ளையோட எக்ஸு மற்ற எதனா இருந்துச்சுன்னா கூட எரிச்சிட்டுனா அது மூலமாக டிரான்ஸ்மிட் ஆகாதுங்க. ஒன்ஸ் வந்துருச்சுன்னா பிடுங்கி போடுறது ரொம்ப நல்லதுங்க. இயர்லி ஸ்டேஜில் நீங்கள் பிடுங்கி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நிறைய வந்து கடையில் வந்து வைரஸுக்கு வந்து அடித்தா இது சரியாகும் அது சரியாகும்னு கொடுப்பாங்க. பட் எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும்னா கிடையாது. பர்டிகுலராக வந்து ஒரு 50% தான் வந்து நமக்கு வந்து அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் ஆகும். மிச்சம் எல்லாமே வந்து சால்வ் ஆகாதுங்க.